Welcome to RJS சமையல். வாங்க, இன்றைக்கி என்ன சமைக்கலாம்னா பருப்பு குழம்பு வைக்க போகிறோம் ஈஸியாக. பாருங்கள், முருங்கைக்காவும் முள்ளங்கியும் போட்டுக்கிறேன் இதில். இப்போ வந்து தக்காளி ஒரு 4 தக்காளி எடுத்துருக்கிறேன், போட்டுக்கங்க. உங்களுக்கு என்னென்ன காய் வேணுமோ அதை போட்டுக்கோங்க. நான் வந்து 2 கத்திரிக்காய் எடுத்துருக்கேன். பாருங்கள், ஒரு 8 போல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். சீரகம் நான் இதில் வந்து 2 ஸ்பூன் போடுறேன். பாருங்கள், மஞ்சத்தூள் இந்த ஸ்பூனில் நான் 2 ஸ்பூனு சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கிறேன். பத்தலைன்னா கூட அப்புறமேட்டு போட்டுக்கலாம், உப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம், இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இது இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம்.
அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வச்சுக்கலாம். இது வந்து 4 விசில் வந்தால் போதும். 4 விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நான் அந்த பக்கம் அடுப்பை வச்சு இட்லி ஊற்ற போகிறேன். பாருங்க, இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். தாளிக்க எண்ணெய் ஊற்றிக்கங்க. கடுகு போட்டுக்கங்க. பெரிய வெங்காயம் ஒன்று வந்து அரைச்சிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 4 வரமிளகா போட்டுக்கங்க. பாருங்க, குக்கரில் வந்து எல்லாம் போட்டு வேக வச்சது பாருங்க. இப்போ இதை அப்படியே ஊற்றிக்கலாம். இது வந்து எவ்வளோ தண்ணி வேணும்னா சேர்த்துக்குங்க.
இதில் உப்பு பத்தலைன்னா உப்பு போட்டுக்கங்க. புளி வேணுன்னா புளி ஊற்றிக்கங்க. நான் வந்து உப்பு கரெக்டாக இருக்குது. நான் வந்து புளி ஊற்றலை. அவ்வளோதான், கொதிச்சா ரெடி ஆயிடுச்சு. கொதிக்கட்டும் இது. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.